அனைத்து கொப்பரை உற்பத்தி விவசாயிகள் மற்றும் கொப்பரை வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி 2/8/2025ங்க, சனிக்கிழமைங்க. இன்றைக்கி ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பெருந்துறை கூட்டுறவு சங்கத்தில் பார்த்தீங்கன்னா 4502 மூட்டைகள் இல்லைங்க, 2,10,000 கிலோ கொப்பரை விற்பனையாக இருக்குதுங்க. மொத்த கொப்பரை வர்த்தகம் பார்த்தீங்கன்னா 4 கோடியே 70 லட்சம் ரூபாய்ங்க. இன்றைக்கி அன்சல்ஃபர் கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 217 ரூபா 16 காசுல இருந்துங்க, அதிகபட்சமாக ஒரு கிலோ 232 ரூபா 39 காசு வரைக்கும். முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 207 ரூபா 16 காசுல இருந்துங்க, அதிகபட்சமாக ஒரு கிலோ 233 ரூபா 60 காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 27 ரூபா 89 காசுல இருந்துங்க, அதிகபட்சமாக ஒரு கிலோ 223 ரூபா 66 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இதில் முதல் தர கொப்பரை அப்படிங்கிறதுங்க நல்ல விளைச்சல் தேங்காயிலிருந்து எடுத்த பருப்பு திடமாகவும் சுத்தமாகவும் இருக்குங்க, சுருக்கெல்லாம் இல்லாமல் இருக்குங்க. இரண்டாம் தர கொப்பரை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுருக்கு பருப்புங்க, கொஞ்சம் இளங்காயாக போட்டிருந்தா வெள்ளை அடிச்ச மாதிரி இருக்குங்க. அந்த பருப்பு அழுகல் பருப்பெல்லாம் கலந்து வர்றதுங்க. நன்றி, வணக்கம்.